ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமது குழுவிற்கு வந்திருக்கக்கூடிய சிவனடியார்கள் அனைவருக்கும் அந்த சிவனின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும் என பிரார்த்தனை செய்கிறேன். அதுபோல இந்த திருவாசகத்தை கையில் எடுத்துக்கொண்டு இதை நாமும் படித்து பிறருக்கும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசையில் இதை துவங்கினேன். இதை ஆரம்பித்த சமயம் என்ன அறியாமலேயே மாசி மாதம் வரக்கூடிய, அதாவது மாக மாதம் என்று சொல்லக்கூடிய சிவராத்திரியை ஒட்டி அமைஞ்சு விட்டது. இது நான் எதிர்பாராத விதமாக பகவத்கீதை, லலிதா sahasranamam, sanskrit வகுப்பு இதை ஒட்டி இதையும் ஆரம்பிக்கலாமே என்று ஆரம்பித்தது தான். இந்த நாளுக்குமே போதிய நேரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கால அவகாசம் குறைவாகத்தான் இருக்குது. இருந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளோ என்னுடைய சொந்த பணிகளுக்கு நடுவில் இது நடந்துட்டுருக்கு. இந்த திருவாசகத்தை வாசிக்கணும், அதை கேட்கணும் அப்படின்னால கண்டிப்பாக சிவனருள் உள்ளவாளுக்கு மட்டும்தான் அது முடியும். சிவனருள் இல்லாதவாளுக்கு இந்த திருவாசகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ வாசிக்கிறதுக்கோ முடியவே முடியாது. ஏன்னா கெட்ட செயல்களை எல்லாமே துஷ்ட சக்திகள் தன்னை தானே செய்து ஆட்கொள்ளும். ஆனால் நல்ல காரியங்களை ஈசனருள் இருக்கிறவாள் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஈசனருளாலேயே நடக்கும் அது, நாம் நடத்துறது கிடையாது, ஈசனருளாலேயே நடக்கும் அது. அதனால் அவன் எவ்வளோ தூரத்துக்கு அதை நடத்திக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு அதை நம்ம வாசிப்போம், அதை அர்த்தம் புரிஞ்சுப்போம். இந்த திருவாசகத்தை எழுதினவர் மாணிக்க வாசகர் என்று பெயர். இந்த மாணிக்க வாசகருக்கு திருவாத ஊரார் என்ற ஒரு பெயரும் உண்டு. ஏன் இப்படி திருவாத ஊரார் என்ற பெயர் வந்தது அப்படி சொன்னால், மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மதுரை மாநகரத்தில் சொக்கநாதர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வாசம் பண்ணக்கூடிய, ஏதோ இந்த மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் மீனாட்சி தாயார் சுந்தரேஸ்வரர் சுவாமி வந்து சாதாரண சுவாமியாக நம்ம நினைக்கக்கூடாது. சாட்சாத் கைலாசத்தில் இருக்கக்கூடிய உமாமகேஸ்வரி பரமசிவனார் தென் தேசிக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும், தென்புலத்தாரையும் அருள் புரிய வேண்டும் என்பதற்காக அகஸ்திய மாமுனிவரை இங்கே அனுப்பிச்சு வைக்கிறார். அகஸ்திய மாமுனிவரை அனுப்பிச்சு இந்த நம்மளுடைய தென்பொதிகை மலையன்னு சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் முழுக்க அகஸ்தியர்கள் உலாவரார். அவருடைய வாசஸ்தானம் பூராவும் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலைதான்.
இந்த மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செங்கோட்டை, அதுபோல் ராஜபாளையம், தேனி மாவட்டங்கள், இதெல்லாம் ஒட்டி ஒட்டி வரக்கூடிய அந்த மலைகள். இது அப்படியே போய் போய் மதுரை வரைக்கும் போகிறது. இந்த மதுரை மாநகரத்தில் தான் திருவிளையாடலை நடத்தி காமிக்கிறார் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். உமாமகேஸ்வரியுடைய கல்யாணத்தை பார்க்கணும்ட்டு அகஸ்திய பெருமான் ஆசைப்படும் பொழுது, நீர் தரிசிக்கலாம், மானசிகமாக அங்கிருந்தே நீர் தரிசிக்கலாம், உமக்காக இன்னொரு தடவை நாங்கள் அந்த விவாகத்தை காமிக்கிறோம் சொல்லிட்டு தென் திசைக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். அந்த தென் திசையில் திருவிளையாடற் புராணத்திலேயே மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய கல்யாணம் தான் ரொம்ப விவாகம் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அம்பாள் வந்து சிவனுக்காக காத்திருந்து தவம் இருந்து, அந்த தவம் இருந்த கோலந்தான் ஆடித்தபஸ்ஸுன்னு இன்றைக்கும் சங்கரன் கோவில், திருநெல்வேலி மாவட்டம், இன்றைய தென்காசி மாவட்டம், கிட்டத்தட்ட தென் திருநெல்வேலி அந்த ஒட்டி இருக்கக்கூடிய சங்கரன் கோவிலில் இன்றைக்கும் வருஷா வருஷம் ஆடித்தபஸ்ஸு என்று ஒன்று நடக்கிறது. இந்த ஆடித்தபஸ் அப்படிங்கிறது ஆஷாட மாதம் என்று சொல்லக்கூடிய ஆடி மாதம் அம்பாளுக்கு ரொம்ப உகந்தமான மாதம். அம்பாள் அந்த மாதத்தில் சிவபெருமானுக்காக தவம் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மாதம்தான் அந்த ஆடித்தபஸ் இருந்த இடம் சங்கரன் கோவில். அதனால தான் இன்றைக்கும் ஆடித்தபஸுங்கிற ஒரு உற்சவம் சங்கரன் கோவிலில் நடக்கிறது. பாக்கி உள்ள கோவில்களில் நடந்துன்னு இருக்கு, விசேஷமாக நடக்கிறது சங்கரன் கோவிலில். மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருவிளையாடல்கள் நடந்ததும் கூட மதுரை மாநகரத்தில். அப்படிப்பட்ட மதுரை மாநகரத்தில் இந்த மாணிக்க வாசகர் என்று அழைக்கப்படக்கூடிய திருவாத ஊர் என்ற ஒரு ஊரில் பிறந்த அந்த மகான், அவர் சாமானிய மனுஷர்தான். அவருக்கு ஈசனருள் பிறப்பிலேயே வந்தது தான் நம்ம நினைக்கணும். நான் சிலர் பிறப்பே அதற்காகவே இருக்கும். அப்படி அவர் வந்து பாண்டிய மன்னனுடைய பாண்டிய மன்னனுடைய மன்னர் அவையில் சபையில் ராஜாங்க சபையில் மந்திரியாக இருந்துட்டு இருந்தார். மந்திரிமார்களுடைய ஒரு வேலையே ராஜர்களுக்கு வேண்டிய விஷயங்களை செய்து கொடுப்பது, அவர்களுக்கு நல்ல அறிவுகளை நல்ல ஆலோசனைகளை தருவது, அவர்களுக்கு நல்வழிகாட்டுதல் புரிவது, மக்களுக்கு தேவையான நல்ல பணிகளை நலப்பணிகளை வழிகாட்டுதலாக இருப்பது தான் மந்திரிமார்களுடைய வேலை. அப்படியாக இந்த பாண்டிய மன்னனுடைய அரச சபையில் ராஜசபையில் இருந்தவர் தான் இந்த திருவாத ஊரார் என்று சொல்லக்கூடிய திரு ஆத ஊரில் பிறந்த மாணிக்க வாசகர். இந்த மாணிக்க வாசகர் நல்ல புலமை உள்ளவர், tamil புலமை உள்ளவர், நிறைய அறிவாளி. ஆனாலும் கூட அவருக்கு பரமேஸ்வரன் மேலே ஒரு பக்தியும் இருந்தது. அவருடைய நல்ல ஒரு புலமையை பார்த்து, அவருடைய திறமையையும் நேர்மையையும் பார்த்து அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்று பெயர் வைத்தார். அதாவது தட்சிண பிரம்மராஜன் என்று பெயர். அவ்வளோ தூரத்துக்கு புத்திசாலியாக இருந்தவன் அப்படின்ட்டு பெயர் வச்சென்றால் தென்னவன் பிரம்மராயன் என்று பெயர் வைத்து அரச சபையில் இருந்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அந்த பாண்டிய மன்னனுக்கு சோழ நாட்டு கடற்கரையில் நிறைய குதிரைகளெல்லாம் அரபி தேசத்திலேருந்து அரபு தேசத்திலேருந்து குதிரைகள் நிறைய வியாபாரத்திற்காக சோழ நாட்டு கடற்கரையில் வந்துருப்பதாக பாண்டிய மன்னனுக்கு தகவல் கிடைக்கவே இந்த திருவாத ஊரார் சொல்லக்கூடிய அந்த மாணிக்க வாசகரை, தன்னுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகரை அவர் அனுப்பிச்சு வைக்கிறார். இவரும் கூட அந்த பணங்களை நிறைய கையில் எடுத்துண்டு அந்த சோழ நாட்டு கடற்கரைக்கு போகிறார். பரிவாரங்களோடு போயின்னு இருக்கிற சமயத்திலேயே இவர் பின்னாடி அத்தனை பரிவாரங்களும் போகிறா, தனியாக ஒன்றும் போகலை. குதிரைப்படைகள் எல்லாருமே அவளை அழைச்சின்னு போயின்னு இருக்கார். மந்திரிமார்களோட காவலுக்கும் போயின்னு இருக்கா. போகிற வழியில் திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஒரு இடத்துல, திருப்பெருந்துறை என்ற ஒரு இடத்துல ஒரு சிவனடியார், பெரிய ஆச்சாரியர், மகா சிவபக்தர். அவர் நல்ல ஆச்சாரியராக அவர் நிறைய ஒரு உபதேசங்கள்லாம் சொற்பொழிவுகள்லாம் சொல்கிறத கேட்டுட்டு இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டால், அந்த இடத்துலையே கேட்டு கேட்டு அந்த திருவாத ஊரார் அதிலேயே மயங்கி போயிட்டார். மயங்கி போயிட்டார் அப்படின்னு சொன்னால் தான் வந்த வேலை என்னவோ, அந்த குதிரை வாங்கிறதுக்கு வந்தேங்கிறத கூட மறந்துட்டு இந்த சிவனுடைய கதைகளை, கதாகாலக்ஷேபங்களை, சிவனுடைய வரலாறுகளை, மகிமைகளை கேட்பதிலேயே அவர் தன்னுடைய தான் வந்திருக்கிற ராஜசேவையே மறந்துட்டு அதில் இருந்துடுறார். அந்த குருவுக்கு சேவையும் பண்ணிட்டு அந்த கதைகளை கேட்டுட்டு இருந்ததுனால பாண்டிய மன்னனுக்கு இந்த விஷயம் எப்படியோ போய் காதில் எட்டிருத்து. குதிரை வாங்கிட்டு வரேன்னு போயிருந்திருக்கக்கூடிய நம்மளுடைய மாணிக்க வாசகராக இருக்கக்கூடிய திருவாத ஊரார் அந்த சோழ நாட்டு கடற்கரைக்கு போகிறதுக்கு முன்னாடியே திருப்பெருந்துறைங்கிற இடத்துல தன்னுடைய பணத்தை பூரா சிவ கைங்கரியத்துக்காகவும் சிவனடியார்களுக்காகவும் சிவ தொண்டுக்காகவும் பணத்தை செலவழிச்சுட்டு இருக்கார். முதல் விஷயம், ராஜ துரோகம் பண்ணிட்டார். ராஜாங்க சேவை நடுவில் அதை பண்ணாமல் இருந்தது. ராஜ சம்பத்தாக இருக்கக்கூடிய திரவியங்களை, அதாவது பணத்தை, அந்த செல்வத்தை ராஜசேவைக்கு உபயோகப்படுத்தாமல் வேற ஏதோ சிவனுடைய காரியத்துக்கு உபயோகித்தது, சிவதொண்டுக்குன்னு உபயோகித்தது.
இதெல்லாம் பெரிய தப்பு பண்ணிட்டார் அப்படின்ட்டு அவருக்கு தோணிடுது. இந்த தகவல் கிடைச்ச உடனேயே அங்கேருந்து ஆளை அனுப்பிச்சு வச்சு உடனே அவரை கூட்டின்னு வாங்கோ, உடனே அவரை கூட்டின்னு வாங்கோன்னு சொல்கிறார். அப்போ தான் அவருக்கே புரியறது. வந்து இந்த மாதிரி பாண்டிய மன்னன் உங்களை கூப்பிட்டார், நீங்கள் இந்த மாதிரி குதிரை வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பணத்தில் குதிரையை வாங்காமல் சிவனை சிவனடியாரை குருவாக ஏற்றுண்டு அவர் கீழே அவர் சொன்னதெல்லாம் கேட்டுண்டு சிவத்தொண்டில் ஈடுபட்டுருக்கேள், உங்களுக்கு தண்டனை கொடுக்கணுன்ட்டு ராஜனுடைய உத்தரவு, நீங்கள் வரணும் அப்படின்ட்டார். இந்த செய்தியை கேட்டுட்டு அவளும் எந்த பிடிவாதமும் பண்ணாமல் தன்னுடைய குருநாதர்கிட்ட கேட்குறார். குருநாதரே, தான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்தது ராஜசேவைக்காகத்தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ராஜதிரவியத்தை ராஜா கிட்ட கேட்காமலேயே கையாடல் பண்ணினது, அதை வேற ஒரு காரியத்துக்காக செஞ்சது, ராஜன் உத்தரவிட்டதை அந்த உத்தரவை செயல்படுத்தாமல் இத்தனை தப்புகளும் பண்ணியிருக்கேன், இப்போ நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்குறார். அந்த குருநாதர் சொல்கிறார், அவன்கிட்ட நீ போய் சொல்லு, ஆவணி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் இந்த குதிரைகள்லாம் உனக்கு வந்து சேர்ந்துரும்ட்டு போய் சொல்லு, போகிறோம், மிச்சதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தை சந்தர்ப்பத்தில் இந்த குதிரைகள்லாம் வரும் அப்படிங்கிறத அந்த செய்தி அவருக்கு போகிறது. அப்போ அவர் சொல்கிறார், ஆவணி மாதம் மூலம் நட்சத்திரம் வர்ற சந்தர்ப்பத்தில் குதிரைகள்லாம் வந்திருக்கா, அரபு நாட்டு குதிரைகள்லாம் எங்கேயா வந்திருக்கா? அரபு நாட்டு குதிரைகள்ங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, நல்ல பலம் வாய்ந்ததாக இருக்கும், நல்ல தைரியமும் பலமும் வாய்ந்ததாக இருக்கும், அழகாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு எந்த குதிரையும் வரலை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டார். என்னடா அது ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் குதிரை வரும் சொன்னாலே ஒரு குதிரையும் காணலையே அப்படின்ட்டு அவள் ஆச்சரியப்படுறா, கோபப்படுறா. மன்னர் காதில் அந்த விஷயம் போய் சேர்ந்தது, குதிரையெல்லாம் வரலை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம் மத்தியான சமயத்தில் குதிரைகளை பார்க்கறாங்க. குதிரைகள் வந்துடுத்துன்னு சந்தோஷப்பட்டுன்ட்டான். சந்தோஷப்பட்டுன்னு இருக்கவே அதை குதிரைகளை பார்க்கறதுக்காக அங்கேருந்து வரார் அவர் மன்னர். வந்து பார்க்கும்போது குதிரைகள்லாம் நரியாக தெரியறது அவருக்கு. அவருக்கு அப்படியே தலையை சுத்த ஆரம்பிச்சிருது, குதிரைகளெல்லாம் நரியாக தெரியறது. இது இன்னும் கொஞ்சம் கோபமாயிடுத்து, என்ன என்ன ஏமாத்துறானா, என்ன விளையாட்டு சித்து விளையாட்டு விளையாடின்னு இருக்கான், குதிரையை அனுப்புகிறேன்னு சொன்னது முதல்ல குதிரையை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ணினான், ஒரு தப்பான வேலையை பண்ணினான். அதுக்கப்புறம் குதிரையை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு குதிரைக்கு பதிலாக நிறைய கொண்டு வந்து வச்சுருக்கான், இதெல்லாம் என்ன விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கோபம் ஜாஸ்தியாகிட்டே போயிடுது. அதனால் அவனுக்கு திருவாத ஊரார் குதிரை கொண்டு வந்திருக்காரேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டான், அவருடைய மகிமையை புரிஞ்சான். அதே சமயத்தில் நரியா மாறின உடனே கோபமும் வருது. அவர் பாராட்டுக்கும் ஆளாகிறார், தூற்றுதலுக்கும் ஆளாகிறார். திருவாத ஊராரை கோபப்படவும் செய்கிறான், அவரை புகழவும் செய்கிறான், ஒன்றுமே புரியலை.
அப்படியாக ராஜாங்க காரியத்துக்காக கொடுத்த திரவியத்தை வேறு காரியத்துக்கு செலவழிப்புங்கிறது முதல் குற்றம். குதிரையை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு மாயாஜால வித்தை மூலமாக நரியாக மாற்றினது இன்னொரு குற்றம். இதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி திருப்பி சிறைவாசத்தில் அவர் சிறையில் தண்டனை அனுபவிக்கிறார் இந்த இந்த தவறுகளுக்காக. ஆனாலும் கூட திருவாத ஊரார் சொல்லக்கூடிய மாணிக்கவாசகர் தன்னுடைய மனசை தளர விடலை. இது ஏதோ சிவனுடைய சித்து விளையாட்டாகத்தான் இருக்குது, நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு, நம்மளை இன்னும் கொஞ்சம் பாடம் புகட்டுறதுக்காக, நம்ம பாவத்தை தொலைக்கிறதுக்காக, நம்மளை ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு தயார் பண்ணுறதுக்காக பகவான் நம்மளை சோதிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தளர விடாமல், இனிமே இந்த சிவசேவைக்காகவே என்னுடைய சிவனுடைய தொண்டு புரிவதற்காகவே என்னுடைய சரீரம் என்னுடைய உடல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அவர் வந்து மனசை தளர விடாமல் திருடமாகிறார் இந்த சிவகைங்கரியத்தில். அதன் பிறகுதான் திருவாத ஊராருடைய அந்த பக்தியை பார்த்துட்டு பகவான் இன்னொரு ஒரு சோதனையை காமிக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மதுரையில் இருக்கக்கூடிய வைகை நதி ஆற்றில் பெரிய வெள்ளம் வருது. அந்த வைகை நதியினுடைய ஆற்றில் வெள்ளம் வரும்பொழுது எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து மம்பட்டி சட்டியை கொண்டு வந்து வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து அங்கே அணையை கட்டணும். அந்த வைகை நதியை ஓரமாக நதியின் ஓரத்தில் அந்த தண்ணி ஊருக்குள்ளே புகுறாமல் அதை காவல் காக்கணும், அதை மண்ணெல்லாம் போட்டு சரிப்படுத்தணும். அதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து செய்யணுங்கிறது உத்தரவு, மன்னனுடைய உத்தரவு. அப்படி வரும்பொழுது ஒரு பிட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய வாணிச்சி சொல்லக்கூடிய வியாபாரி, ஒரு பாட்டி, வாணிப வம்சத்தில் பிறந்த, செட்டியார் வம்சத்தில் பிறந்த அந்த வாணிச்சி அவள் சொல்கிறா, என் வீட்டில் ஆள் கிடையாது, நான் என்ன செய்யட்டும்னு யோசிக்கிறா. அந்த சந்தர்ப்பத்தில் திடீர்னு ஒரு ஆள் வந்து, நான் சுமக்கிறேன் பாட்டி உங்களுக்காக, நான் மண்ணு சுமக்கிறேன், எனக்கு பிட்டு மட்டும் கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து கூலிக்காரனாக திடீர்னு அந்த பாட்டியுடைய வீட்டுக்கு ஏத்தாப்புல தோணுறார். அவரும் போய் அந்த வைகை வெள்ளத்தை அடைக்கிறதுக்காக மண்ணுகளை மண்ணுகளெல்லாம் தோண்டி அதில் போய் அடைக்காமல் அணையை கட்டாமல் ஏதோ விளையாடின்னு இருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுவும் அந்த விஷயத்துக்கு வந்திருக்கக்கூடிய வேலை செய்கிற கூலி ஆட்களில் ஒருத்தன் மட்டும் வேலையை செய்யாமல் என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னருடைய காதில் போய் விழருது. வேந்தன் பாண்டிய மன்னனும் கூட இங்கே வந்து அந்த கூலியாளை கையில் இருக்கிற பெரம்பால் அடிக்கிறார். அவனை பெரம்பால் அடித்த அந்த மாத்திரத்துக்கே லோகத்தில் உள்ள அத்தனை சராசரங்களுக்கும் வலிக்கிறது, ரொம்ப வேதனையாகிறது. அவ்வளவு ஏன், மறுநாளைக்கு இவரோட உடம்புலையே ஏதோ ஒரு வலி வந்துடுறது, ஒரு யாரோ ஒரு பெரம்பால் அடித்த மாதிரி மன்னருக்கே ஒரு தோற்றம் வந்துடுறது. ரொம்ப பயப்படுறார், தான் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கேன், தன்னை சிவன் ஏதோ சிவன் சோதிக்கிறார் போலுக்கு அப்படின்ட்டு யோசிக்கிறார்.
அதுக்கப்புறம்தான் அந்த மன்னனுக்கு தான் என்ன செஞ்சேன் ஏது செஞ்சேங்கிறதே புரியாமல் அவருக்கு சொப்பனத்தில் வந்து சிவபெருமானே வந்து அவருக்கு தரிசனம் கொடுக்கிறார். அந்த கூலியாளாக வந்ததும் நான் தான், அந்த பாண்டிய மன்னனை சிறைவாசத்திலேருந்து வெளியில் விடணும், நீ பாண்டிய மன்னன் உன்னால் சிறையில் அடைக்கப்பட்ட அந்த திருவாத ஊராராக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகரை நீ வெளியில் விடணும், உன்னையும் பாண் அந்த திருவாத ஊராரையும் சோதிக்கிறதுக்காகவே இவ்வளோ விளையாட்டுகளெல்லாம் நான் விளையாடினேன், அந்த கூலியாளாக வந்தது நான் தான் என்று சொப்பனத்தில் வந்து சொல்லறார். மறுநாளைக்கே அவர் அதை புரிஞ்சுக்கிறார். அந்த கூலியாளை எங்கன்னு தேடி பார்க்குறார். அந்த கூலியாளையும் காணும், அந்த கூலியாளையும் காணும். இன்றுக்கும் பிட்டுக்கு மண் சுமந்த கதை, இன்றைக்கும் பிட்டுக்கு மண் சுமந்த கதை என்று மதுரையில் ஒரு வழக்கம் உண்டு. அதாவது இந்த பாட்டி பிட்டு வியாபாரம் பண்ணக்கூடியவள். இந்த பாட்டிக்கிட்ட அந்த அணையை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூலி ஆளாக பகவானே சாட்சாத் சிவ சிவபெருமானே வந்து அவர் முன்ன தோணி இந்த ஒரு சித்து விளையாட்டை விளையாடுறார். அதுக்கப்புறம் மறுநாளைக்கு பாண்டிய மன்னன் கூட தாம் பண்ணினது தப்பு, தன்னுடைய பணம் தன்னுடைய ராஜாங்கங்கிற ஒரு ஆணவம் இருந்தது, இனிமேல் அந்த ஆணவத்தை நான் போக்கிடுறேன், இந்த லோகத்தில் உள்ள என்னுடைய ராஜசபையில் உள்ள அத்தனை சொத்துக்களும் சிவனுடையது தான், நான் படைக்கலை இதை, அவன்தான் படைச்சான், இந்த சொத்துக்களை படைக்கிறதுக்கோ யாருக்கும் சக்தி கிடையாது, இவன் இறைவன் தான் படைத்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு அன்றிலிருந்து அவரும் சிவனடியாராக ஆரம்பித்தார் அந்த பாண்டிய மன்னன். அதுக்கப்புறம் திருவாத ஊராருக்கு நிறைய கௌரவங்கள்லாம் கொடுத்து அந்த மாணிக்க வாசகரை புகழ்ந்து சிறையிலேருந்து வெளியில் வர சொல்லி அவருக்கு பணிவாக நமஸ்காரங்கள் பண்ணி தன்னை மன்னிக்கும்படி கேட்டுண்டு கேட்டுக்கிறார். அப்பவும் கூட மனம் தளராமல் அந்த திருவாத ஊரார் சொல்லக்கூடிய அந்த திரு மாணிக்க வாசகர் அந்த மன்னரிடம் கேட்கிறார், என்னை துறவரம் பூணுவதற்கு எனக்கு வழி கொடுங்கள், அனுமதி கொடுங்கள், உத்தரவு கொடுங்கள், நான் மந்திரியாக இருக்க விரும்பலை, உங்களுடைய மந்திரி சேவையிலிருந்து நான் வெளிவந்து சிவனடியார்களுக்கு தொண்டு புரியறதுக்காக, சிவகைங்கரியம் பண்ணுவதற்காக, சிவன் சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு, சிவசேவை செய்வதற்கு, சிவனடியார்களுக்கு நலம் புரிவதற்கு எனக்கு ஒரு அவகாசமாக அந்த துறவரம் கொடுங்கள் என்று கேட்கிறார். அதுக்கப்புறம் அவனும் மன்னனும் கூட, அப்பா நான் என்ன அனுமதி கொடுக்கறது, சாட்சாத் சிவனே உனக்கு அனுமதி கொடுத்தாச்சு, நீ இனிமேல் போய்க்கோப்பா அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் போய் இந்த மாணிக்க வாசகர் திருவாத ஊரார் என்னும் சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர் ஒரு ஒரு சிவஸ்தலங்கள்லையும் போய் பாடுறார்.
இந்த காலத்து கவிதைகள் எழுதுவது மாதிரி அவெல்லாம் எழுத மாட்டா. தன் மனசில் இருக்கக்கூடிய அந்த தமிழை அப்படியே அவள் பாடுவா. அந்த ஆழமான பக்திக்கு கள்ளமில்லாத கபடமில்லாத வெறுப்பு வெறுப்பில்லாத அந்த பக்தியில் அந்த பாடக்கூடிய பாடல்கள் மந்திரங்களாக ஆகணும். அதாவது மந்திரங்கள் வேத மந்திரங்களுக்கு சமானமாக அது ஆகிவிடும். அந்த சொற்களுக்கு ஒரு சக்தி இருக்கும், அந்த சொற்களுக்கு ஒரு அதிர்வு அலைகள் இருக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதியை தரும். துஷ்ட சக்திகளை அந்த அந்த மந்திரங்கள் விரட்டி அடிக்கும், துஷ்ட சக்திகளை விரட்டி அடிக்கும், மனதிற்கு ஒரு நிம்மதியை தரும், மனசிற்கு ஒரு பலத்தை தரும். அந்த ஊருக்கே அந்த மந்திரங்கள் ஒரு பெரிய நல்ல செயல்களை செய்ய வைக்கும், ஊரில் ஒற்றுமையை கொடுக்கும், குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த மகான்களின் வாயிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த சொற்கள் பாடல்கள் தான் மந்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்படி பாக்கி சில சில பாஷைகளில், சில ஊர்களில், சில மாநிலங்களில் மட்டும்தான் இது மாதிரி மந்திரங்கள்லாம் கிடச்சிருக்கு. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில் சமர்த்த ராமதாசர் சொல்லக்கூடிய ஒரு மகான், அவர் பாடிய பாடல்கள் எழுதினது தான் தாசபோதான்னு சொல்லக்கூடியது. அது மாதிரி துளசிதாசனுடைய ஒரு பாடல்கள், ராமாயணங்கள், துளசி ராமாயணம் என்று பெயர். இப்படி சில க்ஷேத்திரங்களில் தான் தியாகராஜர் பாடிய பாடல்கள், அவருடைய பாடல்கள் எல்லாமே, தியாகராஜருடைய பாடல்கள் எல்லாமே ஒரு பெரிய மந்திரங்களுக்கு சமானமாக இருக்கக்கூடியவைகள். அது மாதிரி ஒரு இந்த நமக்கு மாணிக்கவாசகர் கிடைச்சது நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம். அவர் பாடிய பாடல்கள் தான் மந்திரங்களுக்கு, வேத மந்திரங்களுக்கு சமமானவை. அதுக்காக நம்ம வந்து வேத மந்திரங்களை துச்சமாக பேசக்கூடாது. அதை ஏளனமாக பார்க்கிறதோ, அதை நிந்தனம் பண்ணுவதோ, அதை ஓரங்கட்டுவதோ கூடாது. சிவனடியார்களாக இருக்கிற நமக்கு எந்த மந்திரங்களாக இருந்தாலும், வேத மந்திரங்களோ அது tamil முறை மந்திரங்களோ, இரண்டையும் சமானமாக பார்த்து இரண்டையும் கௌரவிக்க வேண்டியது, மரியாதை கொடுக்க வேண்டியது நமது கடமை. அப்படிப்பட்ட அந்த மாணிக்க வாசகருடைய இந்த பாடல்கள் ஒரு ஒரு சிவக்ஷேத்திரங்கள்லேயும் போய் அவர் பாடின பாடல்கள் தொகுப்பு தான் இந்த திருவாசகம் என்பது. இந்த திருவாசகத்தை இது அந்த காலத்தில் உள்ள tamil, இப்போ நாம் பேசின்னு இருக்கக்கூடிய அல்லது பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய tamil இது கிடையாது. இந்த tamil வந்து புராதனமான ரொம்ப தொன்மை வாய்ந்த tamil. இன்றைக்கி நம்மளுடைய சொல் வழக்கிலேயோ எழுத்து வழக்கிலேயோ இல்லாத tamil. ஆகையால் ரொம்ப சிரமப்பட்டு தான் நம்ம படிக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். ஆனாலும் அந்த சிவனருள் கிடைச்செடுத்துனா, அந்த சிவனருள் இருந்ததுன்னா நாம் அதை புரிஞ்சிக்க முடியும், அதை கிரகிச்சிக்க முடியும், அதை அனுபவிக்க முடியுங்கிற நம்பிக்கையில் அந்த சிவன் மேலே பாரத்தை போட்டு அவன் தாழ் பணிந்து, சிவன் காலை பணிந்து விழுந்து அவன் வழி நடத்தி இந்த நமக்கு இந்த திருவாசகத்தை நமக்கு புரிய வச்சு நமக்கு குடும்பங்களில் நல்லது ஒற்றுமைகள் நடந்து கெட்ட சக்திகள் நீங்கி வியாபாரங்களோ வணிகமோ அல்லது குடும்ப ஒற்றுமையோ குடும்ப அபிவிருத்தியோ வம்சாபிவிருத்தியோ எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு பிரார்த்தனை பண்ணிப்போம். இன்று திருவாசகத்தை பற்றிய முகவுரை கொடுத்துருக்கேன். நாளையிலிருந்து அடுத்த அடுத்த வகுப்பிலிருந்து அடுத்த சொற்பொழிவிலிருந்து நாளைக்கு முடிஞ்சால் நாளைக்கு அல்லது என்றைக்கு இந்த சிவன் நமக்கு அருள் புரிகிறாரோ அன்னைக்கு அடுத்த வகுப்பில் அடுத்த ஒரு சொற்பொழிவில் திருவாசகத்தை நாம் ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் முதல் வாக்கியத்தை மட்டும் திருவாசகத்தினுடைய ஒரு இதை இன்றைக்கி ஆரம்பித்து வச்சுடலாம். நமசிவாயம் வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று முதல் பாடல். இந்த முதல் பாடலே ரொம்ப அழகானது, நமசிவாயம் வாழ்க என்று. நமசிவாயம் என்று சொல்றால் நமஹா சிவாய. இந்த சிவாய நமஹா அப்படின்பது பஞ்சாட்சரம் என்று பெயர். பஞ்ச என்றால் ஐந்து என்று பெயர். எப்படி பஞ்சபூதங்கள் என்று சொல்கிறோமோ அதுபோல ஐந்து எழுத்துக்களை கொண்ட ரத்ன சுருக்கமான ஒரு மந்திரங்கள். நீங்கள் ஆயிரம் மந்திரம் சொல்ல முடியாட்டாலும் கூட நமசிவாயன்ற ஒவ்வொரு தடவையும் நாம் சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த சிவனுடைய கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹா நமசிவாய ஓம் நம சிவாய நமசிவாய சொன்னாலே போதும் நமக்கு. அதுக்காக மற்ற மந்திரங்களையோ மற்ற வழிபாடுகளையோ செய்யக்கூடாதுன்ட்டு இல்லை, அவசியம் செஞ்சாகணும். ஆனால் அடிக்கடி இந்த நமசிவாயங்கிற சொல்ல நாம் சொல்லோம் அப்படின்னு சொன்னால் சிவனுடைய பஞ்சாட்சரங்கள் வேத மந்திரங்களில் இருக்கக்கூடிய ஐந்து அக்ஷரங்களை உச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதுதான் திருவாசகத்தினுடைய முதல் ஆரம்பமே. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, நமஹா சிவாய வாழ்க. சிவனை அடிபணிகிறேன், சிவனை வணங்குகிறேன், நாதன் தாழ் வாழ்க. நாதன் என்று சொன்னால் இந்த லோக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் கூட ஒரு ஒரு மனுஷனும் கூட யாருமே அனாதைகள் கிடையாது. யாருமே அனாதைகள் கிடையாது. அனாதையாக யாரும் தனி மனுஷன் இந்த பூமியில் வாழவே முடியாது. யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சு தான் ஆகணும். காலையிலிருந்து சாயங்காலம் தூங்க வர்ற வரைக்கும் யாராவது ஒருத்தர் நமக்கு ஏதோ ரூபத்தில் ஒரு உதவியை நமக்கு செஞ்சு கொண்டு வந்து பண்ணினால்தான் நம்ம இந்த வாழ இந்த வாழ்க்கையில் வாழ முடியும். ஆகையால் இந்த லோக்கத்தில் யாருமே நாதன் கிடையாது, அனாதைகள் கிடையாது. ஏனென்றால் நாதன் என்பவன் பரமசிவனாக இருக்கக்கூடிய நாதன் யாராவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு உபகாரங்கள் செய்வார், உதவிகள் செய்வார். ஆகையால் அப்படிப்பட்ட அந்த நாதனை வழிபடுகிறோம், அவன் தாழ் பணிகிறோம். நாதன் தாழ் வாழ்க. தாழ் என்று சொல்லார் இந்த இடத்தில் கால்கள், பொற்பாதங்கள் என்று பெயர். நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க அப்படிங்கிறது இந்த முதல் மந்திரம். அடுத்த மந்திரங்களை அடுத்தடுத்த சொற்பொழிவுகளில் பதிவுகளில் நாம் பார்க்கலாம்.
வந்திருக்கக்கூடிய சிவனடியார்கள் இந்த பதிவுகளை நீங்களும் பார்த்துவிட்டு அடுத்தடுத்த குழுவுக்கும் இதை பகிர வேண்டும். நம்மால் முடிஞ்ச அளவுக்கு பல சிவபக்தர்களை உருவாக்க வேண்டும், சிவனடியார்களை உருவாக்க வேண்டும். அவர்களும் கூட கஷ்டத்திலேருந்து வெளியில் வரத்துக்கு தப்பான வழியிலேயோ கோபதாபங்கள்னாலேயோ பிரத்தியார துரோகம் பண்ணுறதுனாலேயோ பிரத்தியார வஞ்சிக்கிறதுனாலேயோ மனம் உடையாமல் தவறுகளை செய்யாமல் இருப்பதற்கு இந்த சிவனே நமக்கு கதி. ஆகையால் நாமும் சௌக்கியமாக இருந்து சிவனை அருள் பெற்று நம் மூலமாக பலரையும் சிவன் அருள் பெறுவதற்கு நாம் வழிவகை செய்ய வேண்டும். அது பரம புண்ணியத்தை நமக்கு தரும். நாமும் வாழ்ந்து பலரையும் வாழ வைப்பா வாழ வைத்தால் அது சிவனுடைய கடமையை நாம் செய்ததாக ஆகும். ஆகையால் இந்த பதிவுகளை நீங்களும் கேட்டு பலருக்கும் பகிரணும், பல குழுவுக்கும் பகிர வேண்டும் என்று உங்களிடம் விண்ணப்பிக்கிறேன். இந்த இந்த பதிவுகள் எல்லாமே காணொலியாக உங்களுக்கு யூடியூப் என்னும் சொல்லக்கூடிய காணொலியில் தான் வரப்போகிறது. அதற்கு உங்களுக்கு இருப்பட ஐயப்பாடுகள், பரிந்துரைகள் இதை கீழே விமர்சன பகுதியாக இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய பா இடங்களில் நீங்கள் உங்கள் விமர்சனங்களை, நியாயமான தரமான விமர்சனங்களை வைக்கலாம். மேற்படி சிவனருள் எப்படியோ சிவன் உத்தரவு எப்படியோ அப்படி நடக்கட்டும் என்று அந்த சிவனின் தாழ் பணிந்து விடைபெறுகிறேன். நன்றி.